Happy with narcissist. Yes yes, ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா narcissist கூட வாழ முடிந்தது, வாழ முடிகிறது. நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், நான் சந்தோஷமாகத்தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. Because I have learn how to live. Yes, ஒரு யோகி மாதிரி, ஒரு ஞானி மாதிரி இன்னும் வாழ பழகிட்டேன், வேறு லெவலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் வந்து இந்த சோசியல் மீடியாஸில் வந்து ஸ்டேட் போடுறாங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருக்குது. பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் வேறு ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வேறு ஏதோ காதில் விழுகிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து they have been very happy with a narcissist. அப்படியா? ஆஹா, இது தெரிஞ்சிருந்தால் நான் இவ்வளோ வீடியோலாம் நம்ம வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லையே. ஒரே வீடியோவில் வந்து how to make narcissist happy and how to make our self happy with narcissist அப்படின்னு போயிட்டே இருந்துருக்கலாமே. வாவ், சரி, அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு வேளை உங்களுக்கும் வரலாம். வந்ததுன்னா என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். I am Rajkumar Pandian, psychological counsellor. Let's go from this topic. Joking at their behaviour. நான் கற்றுக்கிட்டேன் என்ன தெரியுமா, அவங்களோட விஷயத்துக்குலாம் இதுக்கு முன்னாடி நான் டென்ஷன் ஆகி ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தேன், அழுதுகிட்டே இருந்தேன். இப்போ வந்து I start to joke, I start to laugh at their behaviour. நல்லா கற்றுக்கிட்டேன். என்னால் வந்து அதை செய்ய முடியுது. இப்போது அவங்க வந்து அந்த அந்த நேரத்தில் நான் கொஞ்சம் பதட்டமானாலும் கூட அப்படி வெளில வந்ததுக்கப்புறம் அந்த அந்த சுச்சுவேஷன் அப்படி ரியலைஸ் பண்ணி, ஆ இதெல்லாம் ஒரு விஷயமா, நாங்கள்லாம் எவ்வளோ பார்த்துருக்கோம், என்ன நீ வேறு என்ன பண்ணுவ, அஸ் ஆல்ரெடி எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து அதை ஜோக்காக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய மனசுக்குள்ளே அது நேற்று நடந்த சம்பவங்கிறது இன்றைக்கி என்னுடைய மனசுக்குள்ளே வந்து டச்சே பண்ணல. ஆக்சுவலாக it's been wow. அது வந்து ரிமெம்பர் பண்ணவே இல்லை. என்ன அது அது ரிமெம்பர் ஆச்சா எனக்கு வரவே இல்லை. I been very settled with my emotions. வா, டே பை டே நல்லா நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன், நல்லா நான் இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன், செக்யூர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. தெரியலையே எப்படின்ட்டு. Let them be a king or queen. ம் நான் ஒன்றும் அந்த கிங் அந்த குயின் அந்த மாதிரி பதவிக்கெல்லாம் போட்டி போட வரலப்பா. I am here to live. என்ன அவங்க கிங்காக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, குயினாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இருந்துட்டு போட்டும், தாராளமாக இருக்கட்டும். நான் சோல்ஜராக இருந்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இல்லை அந்த you know அந்த பாகுபலியில் காட்டுவாங்கல்ல எப்பயுமே அந்த க்ரௌடுக்குள்ளே ஒரு ஆட்கள் அப்படியே இப்படி எமோஷனாக பார்க்குறது, அந்த எமோஷன்ஸ்க்கு மட்டும் வந்து அந்த க்ரௌடை வச்சுப்பாங்களா, அந்த க்ரௌடில் ஒரு ஆளாக இருந்துக்கிறேனே, இருக்க இடத்துக்குலாம் தெரியாமல் நான் இருந்துக்கிறேன், பிரச்சனையே இல்லை எனக்கு.
இருக்க இடம் தெரியாமல் அப்படியே நான் இருந்துட்டேன். வாவ்ல, எஸ், அவங்க கிங்காக இருக்கட்டும், அவங்க ரூல் பண்ணட்டும், நான் கேட்டுக்கிறேன், அவங்க சொல்கிற விஷயங்களை நான் செஞ்சுட்டு போகிறேன், அவ்வளோதான். அவங்க எப்படி எனக்கு ஃபினான்ஷியலி கொஞ்சம் இது பண்ணுறாங்க, மணி மேக் பண்ணுறாங்க, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு கடத்தில் அட்லீஸ்ட் இப்போ ஹஸ்பண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு கடத்தில் ஹஸ்பண்டுன்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ that இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய மற்றவங்க வந்து நம்மளை பார்க்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. ஒருவேளை ஹஸ்பண்ட் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்கிறது வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? So it's feel like you know பரவாயில்ல, அது அதுக்காகவாது அவங்க இருக்காங்கல்ல, போதும், ரொம்ப போதும். சூப்பர்ல. Tolerate at peak time. I can tolerate, I can be tolerated. ரொம்ப பீக் டைமில் என்னை போட்டு அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, பொருளை புறாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. நான் எந்த பொருளை வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குமோ, எந்த விஷயத்தில் கையை வச்சா எனக்கு வந்து ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்குமோ அதிலெல்லாம் கையை வைக்கிறாங்க. எக்ஸாக்டாக நான் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருள், வேல்யூவாக நான் நினைக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொருக்க வாங்கிட்டு போகலாம், சம்பாரிச்சிக்கலாம், இஎம்ஐயில் போடுவோம், இதில் என்ன இருக்குது? இல்லை உங்களுக்கு தெரியாமல் என்னோட, அதாவது இப்போ நான் அந்த பொருளை மேலே எனக்கு விருப்பம் இருந்தாலும் கூட அந்த பொருளை வந்து எனக்கு விருப்பம் இல்லாத மாதிரி நான் காட்டிக்க போகிறேன், அவ்வளோதான். அப்போனா அந்த பொருளை தொட போகிறதில்ல, அந்த பொருளும் சேஃப், நானும் சேஃப், பரவாயில்ல. பீக் டைமில் சார் யார் சார் என்ன யாருக்கு தான் பிரச்சனை வராமல் இருக்குது? ஒரு ரிலேஷன்ஷிப்பை தாண்டி போனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்கும் பல விதமான பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனை எனக்கு இல்லைல்ல. கேன்சரில் பாதிக்கப்பட்டவர் இருக்கா சார், ஆனால் அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வர முடியாது, அதெல்லாம் என்கிட்ட இல்லைல்ல. I feel very happy. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுங்கிற மாதிரி I am being go there. Wow. Hmm maintain the children and them. Yup, at least அந்த சில்ட்ரனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கு, அட்லீஸ்ட் அவங்க அவங்களோட ஃப்யூச்சருக்கான ஒரு செக்யூர்டான ஒரு ஒரு ஆளாக கூட அட்லீஸ்ட் அவங்க இருக்கிறாங்கல்ல, அட்லீஸ்ட் அதுக்காக அவங்க தேவைப்படுறாங்கல்ல. I can maintain and also I can maintain them as a child. ஒரு narcissist வந்து நான் குழந்தையை போல் பார்க்குறேன். சைக்கோ படத்தில் கடைசியாக வந்து நீங்கள் அந்த சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? This directed by is that அந்த மிஸ்கின், ஏன்னோ ஒரு தமிழ் மூவி இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியாக வந்து நான் அவ அவளை போட்டு அடைச்சி வச்சுருப்பான் அந்த சைக்கோ. கடைசியில் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் அவர்களை குழந்தையாக பார்க்கிறேன். ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமா மூலமாக அந்த பையனுக்கு அந்த மாதிரி வந்திருக்கும்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. ஆப்வியஸ்லி அப்படி வராது, பட் பொதுவாக அப்படி காட்டுவாங்க. ஸோ வந்து you know I have treated him as a child. அந்த மாதிரி குழந்தையை போல் நான் வந்து அந்த பர்சனை பார்க்குறேன். பாவம் அவங்களுக்கு ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நான் பார்த்துட்டு போகிறேன் சார், அவ்வளோதான், jolly. Hmm feel good, feel myself nothing.
அவங்க என்னை ஜீரோ ஆக்கணும்னு நினைக்கிறாங்க தானே, நான் ஜீரோவாகவே இருக்கேன். I feel more enough to being nothing. நான் எதுக்கு அவங்ககிட்ட காட்டிக்கிட்டேன்? நான் ஜீரோனா நான் ஜீரோவாகவே இருக்கேன், அதில் என்ன பிரச்சனை? அவங்க என்னை வேலைக்கு போக வேணாம்னு சொல்கிறாங்களா, நான் வேலைக்கு போகாமல் இருக்கேன். அவங்க என்னை இந்த இந்த விஷயத்தில் அந்த விஷயத்தில் குறை குறை சொல்லிட்டே இருக்கிறாங்களா, நீ வந்து ஜீரோ தான், உனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கும் நீ ஆள் தான் அப்படின்னு அப்படின்னு நான் சொல்கிறாங்களா, கேஸ் லைட்டனிங் பண்ணுறாங்களா, பரவாயில்ல சார், நானே வாலண்டியராக போய் கேஸ் லைட்டனிங் ஆகிக்கிறேன், இதில் என்ன விஷயம் இருக்குது? நான் ஜீரோ தான், எனக்கு ஒன்றுமே தெரியாது, I'm being fully depending on them. அவங்க சொல்கிறது மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு ஆளாக நான் இருந்துட்டு போகிறேனே, பிரச்சனை என்ன இருக்குது? Very simple. நான் அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் இதெல்லாம் பண்ணி வந்து என்னுடைய மனசை வந்து அப்படியே நான் வந்து அப்படியே எல்லாமே வந்து ஒரு ஒரு மாயை என்ன அந்த மாதிரிலாம் பண்ணி நான் வந்து அப்படியே இது பண்ணிட்டு போகிறேன். நல்லா தான் இருக்குது. I'm being very happy. Hmm we need to understand. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட நாம, narcissist பற்றி பற்றி தெரிஞ்சுக்கிட்ட நாம, நம்மளை பற்றி தெரிஞ்சிக்காம விட்டோமே, நம்ம ஹியூமன் மைண்டை பற்றி தெரிஞ்சிக்காம விட்டோமே, நம்ம மனசை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காம விட்டோமே, ட்ராமா ட்ராமா அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சிக்காம விட்டோமே. இந்த trauma we need to understand that நம்மளுடைய நாம் வந்து எதை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளுடைய மனசு ஏற்றுக்காது. மனசுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது எல்லாத்துக்குமே, even for every one, it's very common thing. எந்த விஷயத்தை மனசால் ஏற்றுக்க முடியும், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்கன்னா அது வேறு கதை. பட் பொதுவாக ஜென்ரலாக ஒரு ஹியூமனால் வந்து எந்தெந்த விஷயங்களை அவர்களால் ஏற்றுக்க முடியும், எதை எதை ஏற்றுக்க முடியாதுன்னு ஒன்று இருக்குது. ஓகே, நான் வந்து பயங்கரமாக சாப்பிட்டு அப்படியே பயங்கர இதாகிட்டு you know பயங்கர ஒபிசிட்டி ஆகிட்டு, அதான் நான் சாப்பிட்றது பூரா உள்ளே போயிட்டு தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, I am being very healthy நான் சொல்ல முடியாது. இல்லை, நான் எது சாப்பிட்டாலும் எனக்கு உள்ளே போய்டுது, உள்ளே செரிமானம் ஆகிடுது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து டைஜஸ்டே பண்ண முடியாத விஷயங்களை எடுத்து நான் சாப்பிட முடியாது. டெய்லி நான் வந்து பீஸா பர்கர் மூணு வேளைக்குமே நான் அப்படி சாப்பிட முடியாது. ஒரு ஒரு வருஷம் பீஸா பர்கர் ஃபுல்லாக வந்து நீங்கள் டெய்லி மூணு வேளைக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லை, இந்த மா மாயோனீஸ் இந்த மாதிரி எல்லா விதமான கண்டென்ட் ஓரியன்ட் திங்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தானே. பைக்கில் போகும் தான், அதை அதை அசர்ட் பண்ணிக்கிறதுக்கு அது ட்ரை பண்ணும் தான், அது வந்து அசர்ட் பண்ணிக்கும் தான் ஒரு கட்டத்தில். பட் the matter is அதனுடைய ரியாக்ஷன் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும், டைஜஸ்ட் சிஸ்டத்தில் ப்ராப்ளத்துலேருந்து நம்முடைய காலிலேருந்து தலைமுடி வரைக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் கிரியேட் பண்ணுங்கிறது உண்மை தானே. அந்த நேரத்தில் டெம்பரவரியாக நம்ம அதை நம்ம அசர்ட் பண்ணிக்கிற மாதிரியும் அது நமக்குள்ளே போகிற மாதிரியும் அது செட்டில்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கிறது அந்த நேரத்தில் நமக்கு வந்தாலும் கூட it's not being settled, it start to create its reaction. அதே மாதிரி தான் நம்முடைய மனசும். நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, பார்த்த உடனே ஓகே ஃபைன், இதை என்னால் ஏற்றுக்க முடிஞ்சது, இதை என்னால் ஏற்றுக்க முடிஞ்சது, நேற்று இருக்கிறத வந்து என்னால் வந்து மறக்க முடியல, மீன்ஸ் மறந்துட்டேன் நான், உனக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நானாக நினச்சிக்கிறேன் actually. But what's happening in my inside அப்படின்னா, அது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறது ஒரு மனுஷனாலே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. பட் அதை ஏற்றுக்கணும்னு நான் ட்ரை பண்ணுறேன், நானாக என்னை ஏமாற்றிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கேனே தவிர அதை என்னால் என்னுடைய மனசால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா it doesn't have a capacity. That's a matter. No one have the capacity.
Yep, self soothing behaviour. ஒரு கட்டம் வரைக்கும் தான் நம்மளால் வந்து நம்மளை நம்மளை வந்து அமைதிப்படுத்திக்கிட்டு காம் டவுன் பண்ணிக்கிட்டு அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமே தவிர, எல்லா கட்டத்துலையும் அது narcissist பண்ணுற மாதிரி அவங்க க்ரியேட் பண்ணுற மாதிரி ட்ரமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்மளால் வந்து செல்ஃப் சூத் பண்ண முடியாது. அண்ட் அப்படி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் we need to understand, இது இது ஒவ்வொரு மனுஷங்களும் வந்து ஒவ்வொரு மனசும் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஆக்சிடென்ட் ட்ரமேட்டிக்கான ஆக்சிடென்ட்லாம் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்கிறாங்கல்ல, அவங்கள எல்லாத்தையும் வச்சு வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க நியூயார்க் சிட்டியில், I think Washington டிசின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க என்னென்னா, அந்த கடைசி கட்டம் இருக்குல்ல, போய் ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த கடைசி கட்டத்தில் நீங்கள் என்ன நினச்சிங்க, ஐசியூக்கெலாம் போயிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்களை கூப்பிட்டு அந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க, சைக்கலாஜிக்கலாக அனலைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க, அந்த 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 வண்டி இருக்குது, அந்த வண்டியில் போய் நீங்கள் எடுக்க போகிறீங்க, அந்த ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் செகண்ட் அந்த பாக்கி இருக்குல்ல, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது சிமிலராக எல்லாத்துக்கிட்டே இருக்கக்கூடிய பதில் அப்படிங்கிறது என்னவாக இருந்ததுன்னா, I feel nothing. சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி எனக்கு ஒரு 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 நல்ல பாட்டு வந்து ஏதோ ஒன்று எனக்கு காதில் கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு இருந்தது, நான் ஏதோ ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தது, நான் ஏதோ தேட்டரில் உட்காந்து ஒரு படம் பார்த்துக்கிட்டு அந்த படத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி எனக்கு இருந்தது, எனக்கு அந்த ரியல் டைமில் அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படி ஒன்று நடக்குது, அது மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதங்கிற ஒரு விஷயத்தை வந்து அப்படியே என்னுடைய மனசு அது என் என்கிட்ட இது எஜுகேட் பண்ணலை. அது எப்படி எனக்கு எஜுகேட் பண்ணுச்சு அப்படின்னா, it's been a normal, இது ஒரு இது ஒரு இதை வந்து நினச்சி பதட்டப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்து என்னை வந்து இது பண்ணுச்சு இல்லையா. நாம் ஒரு ஹைப்பர் டென்ஷன், பயங்கரமான ஹைப்பர் டென்ஷனுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு மயக்கம் வந்துடுதுல்ல. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய உடம்பு என்ன பண்ண விரும்பலைன்னா அந்த அந்த சுச்சுவேஷனை கன்சியூம் பண்ண நம்மளுடைய உடம்பே விட மாட்டேங்குது இல்லை, அது அப்படியே நம்மளை வந்து ஃபெயிண்ட் பண்ணிவிடும், நம்மளை வந்து புட் டவுன் பண்ணிவிடுது இல்லை, நம்மளோட ஃபிசிக்கலாக நம்ம அப்படியே ஃபெயிண்ட் ஆகி கீழே வந்துடுறோம்ல. ஆக்சிடென்ட் ஆகும்போது இந்த மாதிரியான நினைப்புகள்லாம் வரத்தானே செய்யுது. அப்போ இதுக்கான காரணம் என்னென்னா, the mind wish to handle the problem. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது போகும்போது அந்த ப்ரெஷரை வந்து தணிக்கிறதுக்காக தன்னைத்தானே மைண்ட் என்ன பண்ணிக்குது, செல்ஃப் சூத்திங் பண்ணிக்குது, ஹீலிங் பண்ணுற மாதிரி ஒரு டெம்பரரி ப்ராசஸை வந்து அது கொடுத்துக்குது. என்ன டெம்பரரி ப்ராசஸ் அப்படின்னா இந்த மாதிரி தான். அதாவது அந்த சுச்சுவேஷன், அந்த ட்ரமேட்டிக் சுச்சுவேஷன் இருந்தாலும் அதனால வந்து நம்ம நிறைய வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா வெளியில் போகிறதுக்கும் வழி இல்லை, அந்த ட்ரமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை நினச்சி நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக my mind start to do the self soothing activities. அதாவது எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நாமளும் கஷ்டப்படுறோம், அண்டு நாம் வந்து ஏன் வாழ முடியாதா, இல்லை நமக்கு அந்த அது மாதிரியான மெச்சூரிட்டி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாமல் நம்மளை வந்து நம்மளுடைய மனசு என்ன பண்ண ஆரம்பிச்சிருதுன்னா ஏமாற்ற ஆரம்பித்து விடுகிறது.
அதனால தான் ஒரு விஷயத்துக்கு மேலே பயங்கர ப்ரெஷராக இருந்தோம்னா நம்மளுடைய மனசு என்ன தோண ஆரம்பிச்சிருதுன்னா, இது நார்மலான விஷயம் தானே. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பரீட்சைக்கு பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பரீட்சையில் வந்து நான் வந்து கிராக் பண்ணி ஆகணும் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவேன், அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிடுவேன்னா, இது ஒரு நார்மலான எக்ஸாம் தான்டா, எல்லாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து செத்தா மண்ணுக்குள்ளே தான் போக போகிறோம், எல்லாத்துக்கும் ஆறடி தான். சில பேர் ஆறடியாகவும் இருக்கிறது இல்லை, பட் அவங்களுக்கு ஆறடி தான். இப்போல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சுவிட்சு தான், சுவிட்ச் பட்டனை போட்டால் முடிஞ்சது இல்லை, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபிலாசபிக்கல் ஓரியன்டாக வந்து நம்மளாம் யோசிக்க ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது mind wish to do the same. அப்படி ஒரு ஒரு அமைதிப்படுத்த விரும்புது. பட் இது அமைதிப்படுத்த விரும்புறது அப்படிங்கிறது வந்து ஒரு டெம்பரவரியான விஷயம் தானே தவிர அதே ஒரு பர்மனெண்ட்டாக நம்ம நினச்சிக்கிட்டு இப்படியே நம்ம வாழ்ந்தலாம் தான் மைண்ட் வந்து நம்மளை அமைதிப்படுத்த விரும்புது, அப்புறம் என்ன அமைதிப்படுத்தும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வாழ்ந்தலாம்னு நினச்சோன்னா கண்டிப்பாக we need to understand, என்ன தான் ஒரு பேரலாக வந்து நம்மளுடைய மைண்ட் வந்து நம்மளை அமைதிப்படுத்த விரும்பினாலும் சரி, மற்ற ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மைண்ட் வந்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளத்தான் பார்க்கிறது. அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அந்த ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஒரு மைண்டால் என்ன பண்ண முடியாதுன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அதுலேருந்து அப்போதைக்கு டெம்பரவரியாக நம்மளை விலக்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபிலாசபிக்கலான ஐடியாஸை கொடுக்கலாம். மற்றபடி மைண்டால் என்ன பண்ண முடியாது, அந்த விஷயத்தை அப்படியே வெளியில் விட்டுட்டு அப்படியே அதுலேருந்து எமோஷனல் டிட்டாச்சாக இருக்க முடியாது. ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நீங்கள் ட்ரை பண்ணால் தோற்றுருவீங்க. நீங்கள் அதை தான் ஆக்சுவலி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. If you feel you know yourself being very happy with narcissist, you need to understand this one. It's kind of a temporary thing, it's not a matter. Okay, முதலுதவி என்றைக்கும் வந்து ஒரு வேர்ல்ட் ட்ரீட் ட்ரீட்மெண்ட் ஆகாது இல்லையா? அது வந்து முதலுதவி மட்டும்தான். அதனால தான் அதை வந்து ஃபஸ்ட் எய்டுன்னு சொல்கிறோம். Not being treatment, it's kind of a first aid. Okay, fear to resolve the complex. நமக்குள்ளே என்ன இருக்குது, இந்த மாதிரிலாம் நான் வந்து நானாக நினச்சிக்கிறேன், நான் வந்து ஹாப்பியாக நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்குள்ள மிகப்பெரிய, அதாவது இந்த ரிசால்விங் மென்டாலிட்டி எனக்குள்ளே ரொம்ப கம்மியாக இருக்குது, அக்காம்ப்ளிஷிங் மென்டாலிட்டி எனக்குள்ளே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த அக்காம்ப்ளிஷிங் அந்த ஒரு வேல்யூவே எனக்குள்ளே ரொம்ப கம்மியாக இருக்குது. I have a great fear about the resolving thing. நான் வந்து அதை சரி பண்ணலாம், அதை வந்து ஓகே பண்ணிடலாம், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். அந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த மைண்ட் செட் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லை. இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய கேரக்டரில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகளுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்போம்னா இப்படி தான் ஒரு எமோஷனல் நம்னஸ், அதான் ஒரு நம்னஸ் ஓரியன்டாக தான் நம்ம வந்து ரியாக்ட் பண்ணியிருப்போம். அதாவது அந்த பிரச்சனையை ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்பொழுது அதை அப்படியே நம்ம ஹேங் ஆன் பண்ண விட்டுருப்போம். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் பெரிய அளவில் நமக்கு சொல்யூஷனுங்கிறது முக்கியமாக ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக, எமோஷனல் ஓரியன்டான ப்ராப்ளத்துக்கு பெரிய அளவில் சொல்யூஷனை வந்து நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். அதே மாதிரி சேம் ஆக்டிவிட்டீஸ் தான் இங்கேயும் நமக்கு வந்திருக்கு. இங்கே நம்ம க்ளூலெஸ்ஸாக இருக்கும், அதை நம்மளால் ரிசால்வ் பண்ண முடியல. அண்ட் ரிசால்வ் பண்ணும்போது ஒருவேளை நான் வந்து இதை வந்து ரிசால்வ் பண்ணுறேங்கிற பேரில் ஏதாவது ஆக்ஷன் எடுத்தால் அதில் வரக்கூடிய கான்சிக்வன்சஸ் வந்து மீட் பண்ணுறதுக்கு, மீட் அவுட் பண்ணுறதுக்கு எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் இருக்குது. So what I'm trying to do, I'm I'm trying to you know அப்படியே அவங்க கூட வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜெல் ஆகிக்கிட்டு இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். It's all because of this நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த எமோஷனல் காம்ப்ளெக்ஸ்னால தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால தான் நமக்கு இப்படிலாம் தோணுது. Volunteer manipulation, it's kind of a volunteer manipulation. அவங்க என்ன நான் மெனிப்புலேட் பண்ணுறது, நானே மெனிப்புலேட் ஆகிக்கிறேன்னு சொல்லிட்டு நானே வாலண்டியராக மெனிப்புலேஷன் மெனிப்புலேஷன் ப்ராசஸ்க்கு போகிறதுக்கான காரணங்கிறது it's all because of we have a great fear about if we will miss them. நாம் அவங்கள மிஸ் பண்ணிட்டோம், இவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி பார்க்கும்போது we have a great fear and we we have been very clueless. Preoccupied by the depression and avoidance on damage. Damage. Yes. இந்த மாதிரி விஷயங்களை மைண்ட் வந்து செய்யறதுக்கான காரணம் என்ன? Preoccupied to prevent the damage, you know, prevent our self from the damage. Already இந்த ஆக்சிடென்ட் எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து மனசு வந்து அந்த நேரங்களில் ஏன் வந்து அந்த விஷயத்தை டேரெக்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விடாமல் தடுக்குது, அது ஏன் ஒரு சினிமேட்டிக் ஓரியன்டாக அதை வந்து ஃபேண்டசைஸ் பண்ணிக்குது, அதை வந்து ஹாலுசினேட் பண்ணிக்குது அந்த மாதிரி அப்படின்னா, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை முழுசாக நீங்கள் அனுபவிச்சிடக்கூடாது. அப்படி அனுபவிச்சா ஒரு பெரிய ட்ரமேட்டிக் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே நீங்கள் போயிருவீங்கிறதுக்காக மனசு அந்த நேரத்தில் உங்களை கஷ்டப்பட்டு காப்பாற்ற பார்க்குது. It's been a very temporary thing. உங்களுக்கு அந்த மாதிரி வந்து நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், அவங்க கிங்காக இருந்தால் இருந்துட்டு போட்டோம், நான் வந்து வெறும் நான் ஸ்லேவாக இருந்துக்கிறேன், being very happy as being a slave அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நினைக்கிறதுக்கான காரணங்கிறது அந்த நேரத்தில் டெம்பரரியாக உங்களுடைய மனசுங்கிறது உங்களை காப்பாற்ற நினைக்கிறதே தவிர இது ஒரு பர்மனெண்ட்டான சொல்யூஷனாக இருக்க முடியாது. Narcissist ஹேண்டில் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு point of view. So just being analyse yourself with life with with this are all the ideas. Okay, இந்த மாதிரி விஷயங்களை வைங்க. மேலும் உங்களுக்கு ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிறது அப்படின்னா இதான் உங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.